இங்க ஒருத்தர் முடியாம போன அவரோட ஒய்ஃபை ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணா அவங்களுக்கு பிரெயின் டியூமர் இருக்குன்னு தெரிய வருது. அந்த ஹாஸ்பிட்டல்ல இதுக்கான ஒரு புது ட்ரீட்மெண்ட் இருக்கு. உங்களோட ஒய்ஃபோட பிரெயின்ல ஒரு டிவைஸை வச்சிடுவோம், அது சிக்னல் மூலமா ஒர்க் ஆகும். அதனால உங்களோட ஒய்ஃப் கடைசி வரைக்கும் உயிரோட இருப்பாங்க. இந்த சர்ஜரி ஃப்ரீ தான், ஆனா மாசம் நீங்க முன்னூறு டாலர் subscription ஃபீஸ் கட்டணும்னு சொல்றாங்க. இவர் அந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு ஒத்துக்க இவரோட ஒய்ஃபுக்கு ஆபரேஷன் பண்ணி அவங்க ரெக்கவர் ஆகிடுறாங்க. ஒரு நாள் இவங்க கார்ல போயிட்டு இருக்கிறப்ப திடீர்னு இவரோட ஒய்ஃப் ஃப்ரீஸ் ஆகிடுறாங்க. ஹாஸ்பிட்டல்ல போய் விசாரிச்சா நீங்க சிக்னல் இல்லாத ஏரியாக்கு போனதுனால தான் இப்படி ஆகிருக்கு. உங்களோட subscription பிளான் படி நீங்க குறிப்பிட்ட இடத்துக்குள்ள தான் போக முடியும். அதை தாண்டி நீங்க போகணும்னா உங்களோட பிளான் அப்கிரேட் பண்ணணும்னு சொல்றாங்க. அதுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் டாலர் மாசம் ஆகும்னு சொல்லவும் இவங்க வேணாம்னு சொல்லிடுறாங்க. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் இவங்களோட ஒய்ஃப் சம்பந்தமே இல்லாம பேச ஆரம்பிக்கிறாங்க. இவங்க ஒய்ஃப் மூலமா அந்த ஹாஸ்பிட்டல் அட்வர்டைஸ்மெண்ட் ரன் பண்ணுதுன்னு, அந்த அட்வர்டைஸ்மெண்ட் நிறுத்தணும்னா நீங்க பிளான அப்கிரேட் பண்ணி தான் ஆகணும்னு சொல்ல இவங்க வேற வழி இல்லாம ஃபைவ் ஹண்ட்ரட் டாலர் கொடுத்து அந்த பிளானை அப்கிரேட் பண்றாரு. அதனால இவர் இப்ப அதிகமா வேலை பார்க்க வேண்டியதா இருக்கு. அதே நேரம் உங்களோட ஒய்ஃப் இப்ப அளவுக்கு அதிகமா தூங்குறாங்க. அதிக நேரம் கண்ணு முழிச்சிருக்க உங்களோட பிளானை அல்ட்ரா பிரீமியத்துக்கு மாத்த சொல்றாங்க. அதுக்கு மாசம் எயிட் ஹண்ட்ரட் டாலர் ஆகும்னு சொல்றாங்க. ஏற்கனவே இவரு ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காரு. அதோட அந்த கம்பெனி அவங்களோட பிளானை இஷ்டத்துக்கு அதிகமாக்கிட்டே போயிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு மேல இவரால கட்ட முடியாதுங்கிற நிலைமை வரப்ப தன்னோட ஒய்ஃபை இவரே கொன்னுடுறாரு.